வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடியுடன் தனியே அரை மணி நேரம் பேசிய அமித்ஷா, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வேலுமணி, இவர் நம்ம சி வி சண்முகம், எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க. எல்லாரோடும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேர சந்திப்புகள் நடந்தது. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வேலுமணியையும் அமிச்சிட்டாரு. எடப்பாடியோட கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு அமித்ஷா. அப்ப ஏதோ ஒரு கன்வின்சிக்கு வந்திருக்காங்க. அமித்ஷா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ட்வீட்டு. அது என்ன அப்படிங்கிறதே பார்ப்போமே. என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப, அதாவது மதுவை மதுவை ஒழிப்பதற்கு இந்த ஆட்சி, இந்த கூட்டணி ஆட்சி அமையும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார் அமித்ஷா அவர்கள். முக்கிய நபருடன் சந்திப்பான்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அமித்ஷாவுடன் இன்று தம்பிதுரையிலிருந்து எல்லாரும் போய் சந்திச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடியுடன் மட்டும் பதினஞ்சு நிமிஷம் இல்லை, இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காரு அப்படிங்கிறதான். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆஹ் ஒரு வழியாக நாம் எதிர்பார்த்த மதியானமே நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். டெல்லிக்கு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரும்ப இவர் வேலுமணியம் போயிருக்காரு, சி வி சண்முகம் போயிருக்காரு, தம்பிதுரை ஏற்கனவே அங்கே இருக்காரு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும் இங்கே ஒரு சில விஷயங்கள் நடந்து நடந்தேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். டெல்லியில வந்து அதிமுக பொதுச் செயலாளர் eps அவர்களை, eps யார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமித்ஷா அவர்கள் சந்தித்தோடு மட்டும் இல்ல, ஜி கே வாசனும் போயிருக்காரு கூட, அது வேற ஒண்ணு இருக்கு. ஆமா, டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சு ஒரு மாதிரி முடிச்சுட்டாங்க, பேசி முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், வேலுமணி தான் அதுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் அதே போல எடப்பாடியோட தனியா பேசினார் இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு மிரட்டல் உருட்டல், அவங்க பையன் வந்து ஆஹ் போய் பேசினார் இல்லையா, பையன் அவன் அண்ணாமலை ஒரு கார்பரேட் கம்பெனி ஓனர், மூணு பேரும் போய் பேசியிருந்தாங்க. எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது, அமித்ஷாவுக்கு தமிழ் தெரியாது, ரெண்டு பேரும் நடுவில் யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாங்க, யாருன்னுலாம் தெரியும். ஆனா அபிஷியலா யாருமே கிடையாது. எடப்பாடி அவரோட உதவியாளர் பிளஸ் அமித்ஷா, இந்த மூணு பேரும் தனியா உட்காந்து பேசியிருக்காங்க. ஸோ இதுல ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக தகவல். ஆனால் எடப்பாடி அவர்கள் இன்னும் அதை பற்றி வாயை திறக்கவில்லை, இன்னும் பேட்டி எதுவும் கொடுக்கல. இப்பதானே போயிருக்கு, முடிஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ ஆட்சி தான் வரப்போகிறது அப்படின்னு அமித்ஷா வந்து ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்கார். ஸோ அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டுமல்ல, மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வரும் அப்படின்னு அமித்ஷா போட்டிருக்காரு. ஐயா, இந்த மது ஆரம்பி இங்க டாஸ்மாக் ஒன்று ஆரம்பிச்சதே ஜெயலலிதா தாங்க.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு. அதே போல ஊழல், ஜெயலலிதா அவர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு. எடப்பாடி வேலுமணி இவங்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். இவங்களை வச்சு ஊழலை ஒழிக்க போறாரா அமித்ஷா? அதாவது இதான் சொன்னாங்களே, ஆஹ் பாஜக போய் சேர்ந்துட்டா இதுல வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்து வெள்ளையாக்கிடுவாங்க, அவங்க எல்லாம் நீதிமான்கள் ஆயிடுவார்கள் அப்படின்னு. இரண்டு நீதிபதிகள் வந்து ஒருத்தரோட வீட்டுல வந்து ஃபயர் ஆயிடுச்சு. அதை அணைக்க போனவங்க ரூம் பூரா பணம் கிடக்கு. அவர் அந்த பணம் கிடக்குது, அதை கேட்டா ஏன் பணம் இல்லைங்கிறாரு. அவர் வீட்டுல வேற யாரோட பணங்க இருக்கும்? என்னப்பா இது பொய்? இந்த மாதிரி ஊழல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக தான் யாரு ஒரு நீதிபதியே வீட்டுக்கு ஃபுல்லா பணம் அடுக்கி வச்சிருக்காரு, ஒரு ரூம் பூரா. அவரை வந்து குஜராத்துக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. குஜராத்துக்கு அவர் வரக்கூடாதுன்னு வக்கீல்கள்லாம் போராட்டம் பண்றாங்க. ஸோ இப்படி ஊழல் ஆட்சிகளை செய்து கொண்டிருக்கும் ஒன்றிய அரசும் அதிமுகவும் ஊழலை ஒழிப்பதாகவும் மதுவை ஒழிப்பதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுதானே ஆகணும், இல்ல வேற வழி கிடையாது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஊழல் ஆட்சி ஊழலை ஒழிக்க போறார், மதுவை ஒழிக்க போறார். டாஸ்மாக் வந்து இது நம்ம கொரோனா அப்போ டாஸ்மாக திறந்து விட்டார் அவரு. அவர் வந்து மதுவை மதுவை ஒழிக்க போறார் அப்படின்னு சொன்னா எப்படி நம்ப, கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு. ஸோ அதிமுகவை வைத்து பாஜக ஏதோ பிளான் பண்றாங்க. ஆனா எடப்பாடி வந்து அவ்வளவு சீட்டெல்லாம் கொடுக்க மாட்டாரு, எப்படி ஒத்துக்கிட்டாரு? ஸோ ஏதோ ஒரு மிரட்டலோ உருட்டலோ இருக்கு. அது இல்லாமல் அமித்ஷா அவர்களுடைய விஷயத்துக்கு படிஞ்சிருக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக தெரிகிறது. ஏன்னா அதுதான் முக்கியமான இங்க ஒரு விஷயம். ஆஹ் அதாவது எடப்பாடியும் அமித்ஷாவும் கிட்டத்தட்ட ரெண்டு, அதாவது டீமோட சேர்த்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க, தனியா ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்காங்க. தனியா பேசுறது அவங்களோட அந்த பர்சனல் பிரச்சனைகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதே போல அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காருங்க, தமிழக தமிழ்நாடு பாஜக தலைவர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் இருக்காரு. அவரை பதவியை விட்டு தூக்குனாதான் நாங்க வந்து கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி வேலுமணி இப்பொழுது அமித்ஷாவுக்கு அடிபணிந்து இருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நீங்க வரல அப்படின்னா உங்க ஊழல் கதையெல்லாம் ஒன்னொன்னா வெளியில வரும் அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஊழல் ஆட்சியை ஒழிப்போம்னு அமித்ஷா போடுறாரு இல்லையா, அதுக்கு என்ன அருகதை இருக்குது? அதிமுக கூட்டணி வச்சுட்டு ஊழல் எப்படி ஒழிக்க முடியும்? மது வெள்ளத்தை எப்படி ஒழிக்க முடியும்? மதுவை ஆரம்பிச்சு வச்சது ஜெயலலிதா தானேங்க. இது என்னப்பா அநியாயமா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்க தான் ஆரம்பிச்சாங்க, அதுக்கு முன்னாடியே இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அரசே ஏற்று நடத்தக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் தான் பண்ணாங்க. இப்ப அப்படியே புதுசு புதுசா கதை விட்டுட்டு இருக்காங்களப்பா, இதெல்லாம் நம்ப வேண்டி இருக்கே, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ அதனால அதிமுகவோட இரட்டை சின்னம் காப்பாற்றப்பட்டது. ஏன்னா அதை அதை அதுக்கெல்லாம் ஒரு கோலம் வச்சிருக்காங்க, தேர்தல் தேர்தல் ஆணையத்தை வச்சு ஒரு கோலம் போட்டாங்க. அதெல்லாம் அதான் மிரட்டல். ஒண்ணு, ரெட்டலை இருக்காது. இரண்டு, உங்கள் மீது ஊழல் வழக்குகள் வந்து பாயும். மூன்று, நீங்க எப்பவும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை கொண்டு வந்ததுனாலதான் இவர்கள் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் இதை கொண்டு போய் ஒரு பிரச்சனையாக்கி ப்ரெஷர் கொடுத்து எடப்பாடியை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு. பாஜக வந்து தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன, இது இந்த அரசியல் நம்ம தான் ஆறு மாசமா பேசிட்டு இருக்கோமே, பாஜக அண்ணாமலையும் ஒன்னா சேர்ந்துருவாங்க அப்படின்னு. இப்ப தவமாய் தவம் கிடக்கிறார்கள்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாரு. அதுக்கு வெக்கமே இல்லாம எடப்பாடி என்ன சொன்னாரு, எங்களெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாருங்க அப்படின்னு. இப்ப என்னாச்சு, எல்லாம் அதாவது ஆஹ் ஏதோ ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு. முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்சிட்டு இருந்தாங்க, இப்ப மறக்க முடியாத ஒரு சூழல் வந்து விட்டது. அதனால இன்னைக்கு பூனைக்குட்டி வெளில வந்துருச்சு. நான் அடிக்கடி சொல்லுவேன் நான் குரூப்ல, அந்த மாதிரி பூனைக்குட்டி வெளில வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால அதாவது பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் இவங்க ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஐம்பது அறுபது சீட் ஜெயிச்சா, எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சாங்களே, அது ஒரு நாற்பது ஐம்பது சீட் ஜெயிக்க முடியும். இந்த முறை அந்த ஓட் பர்சன்டேஜ் குறையும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன். என்ன கால்குலேஷன்ங்கிறத சொல்றேன். விஜய் தனியா நிக்க வைக்கிறதுக்கு காரணம் ஆஹ் சிறுபான்மையினரோட வாக்குகளை குறைப்பதற்காக. ஏன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல அங்க போகும்னு நினைக்கிறாங்க. அப்படி போச்சுன்னா திமுகவுடைய ஓட்டு அடிபடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அதிமுகவுடைய ஓட்டும் கொஞ்சம் அடிபடுங்க. அதே போல இப்ப பாஜக அதிமுக கூட்டணியாக இருக்கும் பட்சத்துல இங்க இருக்கிற அந்த எதிர்ப்புணர்வு அப்படிங்கிறது வந்து பாஜகவோட எதிர்ப்புணர்வு அப்படிங்கிறது அதிமுக மீதும் போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா திமுக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வழியை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தப்பா சொல்றாரு யாரு, அமித்ஷா தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாரு. பட் அந்த முடிவு எடுப்பது வந்து தவறான ஒரு அணுகுமுறை. ஏன் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து ஏங்க இப்ப என்னங்க அவசரம், எலெக்ஷன் நேரத்துல பாத்துக்கலாம்னு சொன்னா அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அந்த ப்ரெஷர் காரணமாக போய் டெல்லியில உட்கார்ந்துருக்காரு. மதியானம் கூட நான் சொல்லும்போது சொன்னேன் இல்லையா, அந்த ப்ரெஷரை வந்து அவரால் தாங்க முடியல, அதுதான் காரணம். அதற்கு வேலுமணியும் ஒரு காரணம். ஏன்னா வேலுமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கல அப்படின்னா நம்ம மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல எடப்பாடி அவரோட மூஞ்சே சரியில்லை பாருங்க. சந்தோஷத்தையா பேசிட்டு இருக்காரு அவரு? இல்ல, எடப்பாடி அவர்கள் சந்தோஷமாக பேசவில்லை. இப்போ ஓபிஎஸ் கதி என்ன ஆகும், டிடிவி கதி என்ன ஆகும், அதெல்லாம் வேற தெரியல. இவங்க எந்த மாதிரி முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. Welcome welcome Soundararajan, Sathish, Suresh Bhaskar, Meyyappan Shanmugam, Rams எல்லோரும் வாங்க. Welcome welcome all. Okay, அப்படியே கமெண்ட் கமெண்ட்டை படிச்சு நான் திருப்பி தொடர்றேன். அதிமுக கூட்டணியா வானதி சீனிவாசன் பதில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் உண்மை. முழு பூசணிக்கா சோத்துல மறைச்சுதான் வெளில வந்துருச்சு. அப்புறம் என்ன? Welcome welcome Suresh Bhaskar. ஓபிஎஸ்க்கு ரெண்டு பர்சன்ட், சசிகலாவுக்கு ஒரு பர்சன்ட், டிடிவிக்கு நாலு பர்சன்ட். இதை eps புரிந்து கொள்வது இல்லைங்க. இது இவர் ஓபிஎஸ் கண்டிப்பா ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் இருக்கும். சசிகலாவுக்கும் கண்டிப்பா ரெண்டு மூணு பர்சன்டேஜ் இருக்கும். ஓபிஎஸ் இவர் டிடிவிக்கும் கண்டிப்பா ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜ். இவங்க இவங்களோட கூட்டு தாங்க அந்த பாஜகவோட ஓட்டு, அதை வச்சுதாங்க அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அவங்கள ரொம்ப குறைச்சு மதிப்பு மதிப்பிடுறார். பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே.
எஸ் மெய்யப்பன் சார் சொல்லுங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு நடந்த அனைத்து தேர்தலும் திமுகவை டெபாசிட் இழக்க செய்யும் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சியை வளர்த்து வைத்துள்ளார் அல்லவா? அதனால் ஓபிஎஸ் தினகரன் சசிகலா வேண்டாம் என்கிறார். அதாவதுங்க, இருக்கிறத வச்சே ஒன்றும் பண்ண முடியல. இதுல வந்து அவங்க எல்லாம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாருன்னா அவரோட தலையெழுத்து அவ்வளவுதான். பட் பாஜகவோட சேர்ந்தாங்கன்னா இப்ப ஓபிஎஸ் டிடிவியோட நிலைமை என்ன, அதுதான் அங்க முக்கியம். அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல போறாருங்கிறத வச்சுதான் நம்ம பாஜக அதிமுக கூட்டணி வெல்லுமா அல்லது பழைய நிலைமை பழைய குருடி கதவு தடிங்கிற மாதிரி ஆகுமாங்கிறத பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி வர்சஸ் ஸ்டாலின் என்று முடிவாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அதிமுக ஆட்சி, எடப்பாடி முதல்வர் உறுதியா? வாய்ப்பே இல்லைங்க. வாய்ப்பை நான் எழுதி கொடுக்குறேன். இது அமைந்ததுன்னா இங்க வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்காங்க மக்கள். அதிமுக ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட மாட்டான், அதுதான் நான் சொல்றேன். கண்டிப்பாக இது திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. Welcome Satish, வாங்க வாங்க. எஸ் சவுந்தரராஜன், டெட் வேண்டாம், அண்ணாமலை போன்ற படித்த திறமையான விவேகமான தலைவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வேண்டும், அப்போதுதான் தமிழகம் உருப்படுமா? அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரேங்க. ஏங்க, ஒரு மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு தமிழை அவ்வளவு கேவலப்படுத்துற ஒருத்தரை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா தமிழனாக அந்த எனக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சிவகுமார் சொன்னார் பாருங்க, அதாவது எந்த ஒரு மாநிலத்திலையும் தன்னுடைய மொழியை விட்டு கொடுக்கிற கட்சி எதுவுமே கிடையாது. பாஜக கூட பெங்களூர்ல கன்னடாவை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் இங்க தமிழ்நாட்டுல அண்ணாமலை பச்சோந்தி போல செயல்படுகிறார். தன்னுடைய பதவியை பாதுகாத்துக்கிறோங்கிறதுக்காக தமிழையே விட்டு கொடுக்குற ஒருத்தன் அப்படின்னா இதை விட வேற ஏதாவது செய்யலாங்க, வேற ஏதாவது தொழில் செய்யலாங்க. அப்படி ஒரு கேவலமான செயல் அது. அவரை போய் நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. Welcome welcome Jayaseelan, good evening good evening வாங்க. அதாவது நம்ம தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தனும் தமிழுக்காக போராடணுங்க. தமிழை பாதுகாக்காமல் இந்திய நீ கத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இவங்களெல்லாம் ஆதரிக்கிறது ஒரு கூட்டம் வரீங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு மோசமான செயல். தமிழ்நாட்டுல தமிழை வந்து நீ ஏன் வந்து இந்த இந்த ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி தர, ஒன்றிய அரசு தான் அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஹிந்தி சொல்லி தருது, தமிழ் ஆசிரியர்களே இல்லைன்னு சொல்றாங்க. இவர்களை வைத்துக்கொண்டு என்ன பண்றாங்க அவங்க எல்லாம்? அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க அரசியல் இங்க. ம் எனிவே ஓகே கைஸ், ஸோ எனக்கு வந்து இன்னொரு பணி இருப்பதால் இது கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். நாளைக்கு கொஞ்சம் விரிவாக பேசலாம். நாளைக்கு நமக்கு நிறைய செய்திகள் வரும், மீண்டும் பேசுவோம். So thank you all and bye to everyone. Thank you, good night to everyone.